சித்திரை மாத அமாவாசையையொட்டி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் முண்டியடித்துக் கொண்டு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், சித்திரை அமாவாசையை முன்னிட்டு பக்தர்களின் கூட்டம் எவ்வாறு இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது இன்று சித்திரை மாத அமாவாசை என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் தற்போது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் முண்டி அடித்துக்கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தீர்த்தம் மூர்த்தி ஸ்தலம் என்ற முப்பெருமையை கொண்ட ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் காசிக்கு நிகரான சிவஸ்தலமாகும். அதாவது அமாவாசை காலங்களில் முன்னோர்களுக்கு அக்னி தீர்த்த கடற்கரையில் எள்ளு பிண்டம் வைத்து திதி தர்ப்பணம் கொடுத்துவிட்டு கோவிலுக்குள்ளே இருபத்தி இரண்டு புனித தீர்த்தங்களில் புனித நீராடி அதன் பின்பு ராமநாத சுவாமியை வழிபட்டு சென்றால் பித்ருக்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனை கடைபிடிக்கும் விதமாக இன்று தமிழகத்தின் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலமான மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீர் ஆடி வருகின்றனர். புனித நீர் ஆடிய பின்பு தற்போது பித்ருக்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து தற்போது பூஜைகளை நடத்தி வருகின்றனர். பூஜைக்கு பின்பு கோவிலுக்குள்ளே இருபத்தி இரண்டு புனித தீர்த்தங்களில் புனித நீர் ஆடிய பின்பு அறைக்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு தற்போது ராமநாத சுவாமியை முதலில் முண்டி அடித்துக்கொண்டு தற்போது சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாத சுவாமியை தரிசனம் செய்து முடித்த பின்னர் அதன் பின்பு பர்வதவர்தினி அம்பாளையும் நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்போது பொதுமக்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மற்ற நாட்களை காட்டிலும் இன்று சித்திரை மாத அமாவாசை என்பதால் ராமேஸ்வரத்தில் போக்குவரத்தில் போக்குவரத்து நெரிசல் பலமாகவே காணப்பட்டது. அதனை சரி செய்யும் பணியில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் ராமேஸ்வரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு பகுதிகளில் போலீசார் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக தீவிரமாக கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.